நல்லா கவனிக்கிறீங்களா? தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும் என்று
எப்பொழுது பரிசேயர் அவரிடத்தில் கேட்டபொழுது
பரிசேயர் அவரிடத்தில் கேட்டபொழுது அவர்களுக்கு அவர் பிரதித்திரமாக,
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, தேவனுடைய ராஜ்யம்
நல்லா கவனிக்கிறீங்களா? தேவனுடைய ராஜ்யம்
பிரத்யட்சமாய் வராது,
உங்க கண்களுக்கு முன்பதாக காணும்படி அந்த தேவனுடைய ராஜ்யம் வராது.
இதோ இங்கே என்றும் அதோ அங்கே என்றும் சொல்லப்படுவதற்கும் ஏதுவிராது.
இதோ இங்கே என்றும் அதோ அங்கே என்றும் சொல்லப்படுவதற்கு ஏதுவும் இராது.
இதோ தேவனுடைய ராஜ்யம்
இதோ தேவனுடைய ராஜ்யம்
உங்களுக்குள் இருக்கிறதே என்றார்.
எங்க இருக்கிறதா?
உங்களுக்குள்
நமக்குள்ளாக இருக்கிறது தான் தேவனுடைய ராஜ்யம்.
ராஜ்யம். ஆமென், ஆமென், அல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா. நல்லா கவனிக்கிறீங்களா? அப்ப தேவனுடைய ராஜ்யம் என்பது பரலோக ராஜ்யத்தை குறித்ததான ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த தேவனுடைய ராஜ்யம் நம்முடைய கண்களுக்கு எதிராக என்ன பண்ணாது? வராது. வலதுபுறம் பார்த்தாலும் வராது, இடது இடதுபுறம் பார்த்தாலும் வராது. இதோ அங்கே இருக்கிறது, இதோ இங்கே இருக்கிறதுன்னு சொல்றதுக்கு ஏதுவும் இராது. இதோ தேவனுடைய ராஜ்யம் எங்க இருக்கிறதா?
உங்களுக்குள் இருக்கிறது.
நமக்குள்ளாக இருக்கிறது தான் தேவனுடைய.
ஆமென். ராஜ்யம்.